சிதம்பரம் நடராஜர் பெருமானை நோக்கி தவம் இருந்து தமக்கு மோட்சமளிக்கும்படி வேண்டினார் புலிக்கால் முனிவர். தில்லையில் ஆடுகின்ற எல்லையில்லா ஆனந்த பெருமானாகிய சிற்ப சபாநாதனை பல காலம் வழிபட்ட புலிக்கால் முனிவர் இத்தலத்தில் முக்தியடைந்ததோடு கண்ணுவ முனிவருக்கும் காட்சியளித்த தலமாகும். itamilthaai ஆன்மீக நேயர்களுக்கு பணிவான வணக்கம். பன்னிரு ஆழ்வார்களால் மங்களா சாசனம் செய்யப்பெற்ற நூற்றி எட்டு வைணவ திருப்பதிகளுள் மிகவும் பிரசித்தி பெற்ற தலம் திருவாரூர் மாவட்டம் பேரளம் அருகே சிறுபுலியூரில் அமைந்துள்ளது. அருள்மிகு தயாநாயகி தாயார் சமேத அருள்மிகு கிருபா சமுத்திர பெருமாள் கோவில் கொண்டு அருள்பாலிக்கிறார்கள். தலசயனம், வடசயனம், சலசயனம் என மூன்று முக்கிய தலங்களுள் இத்தலம் சலசயனப்பதியாகும். திருமங்கையாழ்வார் பரந்தாமனை பாடி பரவி அருள் பெற்ற திருத்தலம் இதுவாகும். இத்தலத்து பெருமானை பிள்ளை பெருமாள் ஐயங்காரும் பிரபந்த பாடல்கள் பாடி திருவருள் பெற்றுள்ளார். தில்லையில் ஆடுகின்ற எல்லையில்லா ஆனந்த பெருமானாகிய சிற்ப சபாநாதனை பல காலம் வழிபட்ட புலிக்கால் முனிவர் இத்தலத்தில் முக்தியடைந்ததோடு கண்ணுவ முனிவருக்கும் காட்சியளித்த தலமாகும். இத்தகைய சிறப்புகள் மிகுந்த இத்திருத்தலத்திற்கு உங்களை எழுபத்தைந்து அடி உயரமுள்ள ஐந்து நிலை ராஜகோபுரம் பொலிவான தோற்றத்தை அளிக்கிறது. இக்கோபுரத்தில் புராண வரலாற்றினை அறிவிக்கும் கண்ணுக்கு இனிய அழகிய சிற்பங்கள் காட்சியளிக்கின்றன. அனுமான் சந்நிதி, ஆண்டாள் சந்நிதி, நாலுகால் ஊஞ்சல் மண்டபம், பலிபீடம், கருடாழ்வார் சந்நிதி, துர்க்கை சந்நிதி ஆகியவை அழகுற அமைந்துள்ளன. கருவறையில் அருமா கடலமுதன் என்ற திருநாமத்தோடு சயன கோலத்தில் பாலசயன மூர்த்தியாக பெருமாள் சேவாதிக்கிறார். இப்பெருமானின் திருநாபியில் விநாயகரும் திருவடிகளுக்கு கீழே புலிக்கால் முனிவர் மற்றும் கண்ணுவர் ஆகிய முனிவர்கள் வணங்கிய கோலத்தில் உள்ளனர். இத்தலத்து பெருமான் கருணை கடலாக விளங்குவதால் கிருபாசமுத்திரர் என்றும், தன்னிடம் அடைக்கலம் புகுந்தவர்களை காத்தருள்வதால் சரணாக ரட்சகர் என்றும் பெயர் பெற்றுள்ளார். உற்சவரின் கரங்களில் சங்கு, சக்கரம், கதை, வில் ஆகிய ஆயுதங்கள். தமக்கு மோட்சமளிக்கும்படி வேண்டினார் புலிக்கால் முனிவர். அவரோ உமக்கு மோட்சமளிக்க வல்லவர் மகாவிஷ்ணுவே என்று கூற, அவ்வாறாயின் அதற்குரிய தலத்தை தனக்கு காண்பிக்க வேண்டும் என்று வேண்டினார். அதன் பின் பல சிவத்தலங்களை புலிக்கால் முனிவர் கண்ணுவ முனிவருடன் தரிசித்து வந்தார். அவை யாவும் புலியூர் என்றே பெயர் பெற்றன. உதாரணத்திற்கு பெரும்பற்று புலியூர், பாதிரி புலியூர், ஓமா புலியூர், எருக்கத்தம்புலியூர் என்ற பெயர்கள் ஏற்பட்டன. இறுதியில் சிவபெருமான் கிருபாசமுத்திர பெருமாளை வழிபட்டு முக்தியடையுமாறு அருளினார்.
முனிவரும் கிருபாசமுத்திர பெருமாள் இருக்கும் இடம் தெரியாமல் அலைந்து அல்லல் உற்றார். அப்போது சிவபெருமான் சிறுபுலியூரில் இவர் முன் சிவலிங்க வடிவில் தோன்றி வழிநடத்தி கிருபாசமுத்திர பெருமாளை காட்டி வணங்க வைத்தார். ஸ்ரீரங்கத்தைப் போல சயன கோலத்தில் காட்சியளிப்பதுடன் மோட்சமும் தர வேண்டி தவம் இருந்தனர். அவர்களின் தவத்தை ஏற்று வயதான முனிவர்களுக்கு சரியாக தெரிய வேண்டும் என்பதற்காக சிறிய வடிவில் சயன கோலத்தில் பெருமாள் காட்சி தந்தார். இவ்வாறு கிருபாசமுத்திர பெருமாளை புலிக்கால் முனிவர் வழிபட்டு முக்தி பெற்றமையால் இவ்வூர் சிறுபுலியூர் என பெயர் பெற்றதாக கூறுகிறது தல வரலாறு. ஒரு சமயம் கருடனை பார்த்து கருடா சௌக்கியமா என்று கிண்டலாக ஆதிசேஷன் கேட்க, அவரவர் இருக்க வேண்டிய இடத்தில் இருந்தால் எல்லாம் சௌக்கியமே என்று கருடன் சொன்னாராம். இதனால் இருவருக்கும் இடையே பகை ஏற்பட கருடனை கண்டு அஞ்சிய ஆதிசேஷன் இத்தலத்தை வந்தடைந்தார். இந்த பகை நீங்குவதற்காக ஆதிசேஷன் இத்தலத்து பெருமாளை நோக்கி தவம் இருந்தார். ஆதிசேஷனின் தவத்தில் மகிழ்ந்த பெருமாள் அவருக்கு மாசி மாதம் வளர்பிறை ஏகாதசி தினத்தில் காட்சி கொடுத்து அவரை தனது படுக்கையாக ஏற்றுக்கொண்டார். கருடனுக்கு தான் பெரியவன் என்ற கர்வத்தையும் அகற்றி அருள்பாலித்த பெருமான் இவர்தான் என்கிறது புராண வரலாறு. திவ்ய தேசங்களில் எங்கும் காண முடியாதபடி இத்தலம் அருகே ஆதிசேஷன் அனந்தசரசு என்ற புஷ்கரணி கரையில் தனிக்கோவில் கொண்டு அருளுகிறார். இங்கு ஐந்து தலை நாகமாக சங்கு சக்கரம் தரித்து அஞ்சலி அஸ்தம் என நான்கு திருக்கைகளுடன் தவம் இயற்றும் கோலத்தில் காட்சியளிக்கிறார். இந்த தீர்த்தத்தில் நீராடி அனந்தாழ்வாரை வழிபடுவோர்க்கு புத்திர பேறு இன்மை, திருமணம் தடைபடுதல் ஆகியவை நீங்கும். ராகுகேதுவின் அருள் பெற்று கல்வி முன்னேற்றம் பெற வேண்டுவோர் இங்கு சிறப்பு வழிபாடு நடத்தி அருள் பெறுகின்றனர்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நம. ஸ்ரீ தயாநாயகா சமேத கிருபாசமுத்திர சுவாமி சன்னதி, சிறுபுலியூர், நன்னிலம் வட்டம், திருவாரூர் மாவட்டத்துல இந்த கிருபாசமுத்திர பெருமாள் திருக்கோயிலானது அமையப்பட்டுள்ளது. இந்த சன்னதியினுடைய மிக விசேஷமான தல வரலாறாக சொல்லப்படுகிறது. பாத்ம புராணத்துல விரிவாக சொல்லப்பட்டுள்ளது. அதில் விசேஷமாக எம்பெருமானிடத்துல இந்த க்ஷேத்திரம் ஆதிசேஷனுக்கும் கருடனுக்கும் ஏற்பட்ட பகை தீர இந்த க்ஷேத்திரத்துல பெருமாள் சேவை சாதிக்கிறார். என்ன பகை? பெருமாளிடத்துல பண்ற பணியில் சிறந்தவர்கள் யார் அப்படின்னு சொல்லி வைகுண்டத்துல சர்ச்சை ஏற்பட்டுதான் கருடனுக்கும் ஆதிசேஷனுக்கும். இருவருமே பணியில் சிறந்தவர்கள். இருந்தாலும் கருடன் தாழ்ந்த எண்ணத்தோட இருக்கார். பெருமாள் இடத்துல போய் கேட்கறச்ச பெருமாள் ஆதிசேஷனோட பணி சிறந்ததுன்னு சொல்லிட்டார். அதனால கருடனுக்கு கோபம் வந்து அழிக்கணும் எண்ணத்தோட ஆதிசேஷனை துரத்துறார். ஆதிசேஷன் இந்த க்ஷேத்திரத்துல முந்நூறு வருஷ காலம் தவம் பண்ணியிருக்கார். அந்த தவத்தை வச்சு பெருமாள் கிரேதாயுகம் மாசி மாசம் சுக்லபக்ஷ ஏகாதசியில குழந்தையாக அவதரிக்கிறார். அப்போ கருடன் பார்க்கிறார், இப்ப ஏற்பட்ட ஆதிசேஷனோட குழந்தை சயனிக்கிற பெருமாள் தான் சொல்லி தான்ற ஒரு எண்ணத்தை போக்கிக் கொண்டு மனம் வருத்தப்பட்டு இறங்கி வர்றார். வைஷ்ணவ கஷேத்திரங்கள் தோறுமே கர்ப்பகிரகத்தை மறைச்சது கருடன் இருக்கும். ஏன்னா சன்னதியை மறைச்சுதான் நின்று இருக்கார். ஆனா இந்த ஊர்ல மட்டும்தான் தரையோட தரையாக கருடனுக்கு சன்னதி. ஏன்னா தான்ற எண்ணத்தை போக்கிக் கொண்டு மனம் வருத்தப்பட்டு இந்த கஷேத்திரத்துல கருடன் சன்னதியானது எழுந்துள்ளது. ஆதிசேஷனுடைய விசேஷமான கைங்கரிய பிராதானியம் சொல்லக்கூடிய பணியில் சிறந்தவர், எந்த ஒரு பணியாக இருந்தாலுமே பெருமாளுக்கு சிறந்ததுதான் அப்படிங்கிற எண்ணத்துல இருந்தாலும் அதை உயர்வா காட்டணுங்கிறதுக்காக அனந்த புஷ்கரணிங்கிற கரையிலேயே ஆதிசேஷன் தனியான சன்னதியில சேவை சாதிக்கிறார். குளக்கரையிலேயே உயர்ந்த இடத்துல பெரிய உருவமாக ஆதிசேஷன் சேவை சாதிக்கிறார். ஆதிசேஷனுக்காக எப்படி பெருமாள் குழந்தைய சேவை சாதிக்கிறோ என்றவளும் மூலவர் சன்னதியில பெருமாள் ஆதிசேஷன் மேல குழந்தையாகவே சேவை சாதிக்கிறார். நாபியில பிரம்மா, ஸ்ரீதேவி, பூமி தேவியோட பாதத்துல ரெண்டு முனிவர்கள் இருக்காங்க. புலிக்கால் முனிவர், கண்வ முனிவர்னு ரெண்டு முனிவர்களும் நடராஜனுடைய நாட்டு நிகழ்வுலாம் பார்த்துட்டு சிதம்பரத்திலிருந்து ஸ்ரீரங்கத்தை நாடி புறப்படுறாங்க. ஆனா அவங்களுக்கு சரியான வழித்தடம் தெரியல, இருள் சூழ்ந்து போயிடுது. அதனால சிதம்பரம் நடராஜ பெருமான பிரார்த்தனை பண்றச்ச இந்த க்ஷேத்திரத்திலே இருந்து ஸ்ரீரங்கத்தை தியானம் பண்ணுங்கன்ற பெருமாளும் இவர்களுக்காக இந்த க்ஷேத்திரம் தெற்கு முகமான சன்னதி.
வயல் சூழ்ந்த ரங்கநாதனாக பெருமாள் இங்கே சேவை சாதிக்கிறார். இந்த ரெண்டு ரிஷிகளுக்காகவுமே பெருமாள் இங்கே பால ரங்கநாதனாக ஸ்ரீரங்கம் போன்றே தெற்கு முகமாக சேவை சாதித்து மோட்சத்தை கொடுக்குறார். இந்த புலிக்கால் முனியர் போன ஊரெல்லாம் புலியூர் அப்படின்னு முடியறதுனால பெருமாள் இங்கே சின்ன திருமேனியா இருக்கிறதுனால சிறுபுலியூர் இந்த ஊருக்கு பெயர் காரணம் ஏற்படுது. அதனால ஸ்ரீரங்கம் போகாதவர்களாம் இந்த க்ஷேத்திரத்தை சேவிச்சா ஸ்ரீரங்கத்துக்கு போன பலனே கிடைக்குங்கிறதாக திருமங்கை ஆழ்வாரால பத்து பாசுரங்களால மங்களாசாசனம். வெள்ளம் முதுவரவை திரைவிரிய கரையெங்கும் தெல்லும் மனிதர்களும் சிறுபுலியூர் சலசயனத்துள்ளும் எனது உள்ளத்துள்ளும் உறைவாரே உள்ளீரேன்னு ரங்கநாதரை கண்களால முழுமையாக சேவிக்க முடியாத பக்தர்களுக்காக இந்த க்ஷேத்திரத்துல பால ரங்கநாதனாக பெருமாள் இங்கே சேவை சாதிக்கிறார் அப்படிங்கிறதாக விசேஷமாக திருமங்கை ஆழ்வார் பத்து பாசுரங்களால மங்களாசாசனம். கருமா முகிலருவா கனலருவா புனலருவா பெருமாள் வரையுருவா பிறவுருவா நினதுருவா திருமா மகள்மருவும் சிறுபுலியூர் சலசயனத்து அருள்மா கடலமுதே உனதடியே சரணாமின்னு சொல்லி திருமங்கையாழ்வார் இந்த க்ஷேத்திரத்தை சரணாகதி அடைகிறார். சரணாகத பக்சன் அப்படிங்கிறதாக இந்த க்ஷேத்திரத்துல ரொம்பவும் கொண்டாடப்படுகிறது. பல திவ்யதேசங்களை திருமங்கையாழ்வார் சரணாகதி பண்ணியிருந்தாலும் இந்த க்ஷேத்திரத்துல பெருமாள் எளிய ரூபத்துல இருக்கார் அப்படிங்கிறதாகவே சலசயனம் அப்படின்னு ஆழ்வார் மங்களாசாசனத்துல சொல்லப்பட்டுள்ள விசேஷமான கருத்தாக கருதப்படுகிறது. எம்பெருமானுடைய மூலஸ்தானத்துல பெருமாள் பாலசயனத்துல இருக்கார். நாபியில பிரம்மா, ஸ்ரீதேவி பூமிதேவி, பாதத்துல புலிக்கால் நீரும் கண்ணு நீருமே சேர்ந்த மாதிரி ஒரே சுரூபத்துல பெருமாள் இங்கே சேவை சாதிக்கிறார். அதாவது திரைவிரியன்னு சொல்லி குழந்தையான ரூபத்துல இந்த க்ஷேத்திரத்துல சேவை சாதிக்கிறார்னு ஆழ்வாருடைய மங்களாசாசனம். அதே போல உற்சவர் ஸ்ரீதேவி பூமிதேவி தனிக்கோள் தாயாரோட இங்க விசேஷமா தயாநாயகின்னு பேர். பெருமாள்ல இருக்கக்கூடிய விஷயங்கள்லயே திருமங்கை ஆழ்வார் இந்த பாசுரத்திலேயே ஒரே பாசுரத்திலேயே இரண்டு பேரையும் மங்களாசாசனம் பண்றார், தாயாரையும் பெருமாளையும். பெருமாளுக்கு கிருபாசமுத்திரம்னு பேரு, தாயாருக்கு தயாநாயகின்னு பேரு. ரெண்டு பேரையும் சேர்த்து தமிழ்ல மாத்திர திருமாமகள்னு சொல்லி உயர்ந்த தாயார். அதே போல கிருபாசமுத்திரத்தை அருள்மா கடலம்னு சொல்லி திருமாமகள் மருவும் சிறுபுலியூர் சலசயனத்து அருள்மா கடலமுதே உனதடியே சரணாமின்னு சொல்லி திருமங்கையாழ்வாருடைய மங்களாசாசனம். கண்ணவ்யாகிர முனீந்திராய கல்யாண குணசம்பவே கர்ப்பவியாகிரேசாய தயாத்திரயாசம் மங்களம். பெருமாள் இடத்துல பண்ணக்கூடிய கைங்கரியம், அதாவது பயநிவர்த்தின்னு சொல்றது. எல்லாருக்கும் நாளைக்கு என்ன நடக்க போறது அப்படின்னு சொல்லி விசேஷமாக இந்த க்ஷேத்திரத்துல கருடனுக்கும் ஆதிசேஷனுக்கும் பயத்தை வந்து நிவர்த்தி பண்ணியிருக்கார் பெருமாள். அதே போல இந்த வியாகிரபாதர் கண்வரிஷி ரெண்டு பேரும் மோட்சத்துக்காக போறா. நமக்கு என்னன்னா நல்ல வழி கிடைக்கணும் அப்படிங்கிறவா இந்த க்ஷேத்திரத்துக்கு வந்தா பய நிவர்த்தி ஆகி நல்ல வழியை பெறுவார்கள். எல்லா ஊர்லயும் கிடைக்காத ஒரு விஷயம் இந்த இரண்டும் தான். எல்லாருக்கும் அதிகமா தேவை என்ன, நாளை காலத்துல என்ன நடக்க போறதுன்னு தெரியாது. அந்த பயத்தை போக்கக்கூடிய பெருமாளா இருக்கார். அதே போல நமக்கு பயம் போச்சுன்னு சொன்னா நல்ல வழியை கொடுக்கக்கூடிய பெருமாளாகவே இந்த க்ஷேத்திரத்துல இருக்கார். பிரார்த்தனையாக பெருமாளை சேவிச்சாலே நமக்கு எல்லா பலனும் கிடைக்கும். இங்க பெருமாளுக்கு முக்கியத்துவமாக இருந்தாலும் கூட ஆதிசேஷன் கைங்கரியம் பிராதானியம்ங்கிறது ரொம்பவும் முக்கியமா சொல்லப்பட்டுள்ளதுனால பெருமாளுக்கு நம்ம பண்ற என்ன சேவையாக இருந்தாலும் அதை எளிமையாக பண்ணால் ஏற்றுக்கக்கூடிய நிலையில பெருமாள் இங்கே இருக்கார் அப்படிங்கிறது விசேஷமாக சொல்லப்படும். ஸ்ரீமதே ராமானுஜா.
வாழ்வில் தெரிந்தோ தெரியாமலோ பல பாவங்களை செய்தவர்கள் இத்தலத்து பெருமாளை வணங்கினால் பாவங்கள் அகன்று மோட்சம் கிட்டும் என்பது ஐதீகம். அனந்தாழ்வாரை தரிசிக்க சர்வநாக தோஷ நிவர்த்தி பெறலாம். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் பதினோராவது பதியான சிறுபுலியூர் கிருபா சமுத்திர பெருமாளை தரிசித்த உங்களுக்கு நன்றி கூறி மீண்டும் ஓர் அற்புத தலத்தில் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுகிறது itamilthaai.